சென்னையில் வெப்ப அலையால் பாதிக்கப்பட்ட வடமாநில கட்டட தொழிலாளி ஹீட் ஸ்ட்ரோக்கால் உயிரிழந்த நிலையில் மதுரையிலும் வெயிலின் தாக்கத்திற்கு லாரி ஓட்டுநர் ஒருவர் உயிரிழந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
சுட்டெரிக்கும் கோடை வெயிலால் மக்கள் தவித்து வரும் நிலையில் கத்தரி வெயில் துவங்கி பல இடங்களில் வெப்ப அலை வீசுகிறது. குழந்தைகள், முதியவர்கள், கர்ப்பிணி பெண்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரும் வெயிலின் தாக்கத்தால் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். அதேபோல் வெயிலில் வேலை செய்யும் தொழிலாளர்கள் அதிகம் பாதிக்கப்படுகின்றனர். வெயில் நேரத்தில் தொழிலாளர்களை அதிகமாக வேலை வாங்க வேண்டாம் என்றும், குறிப்பாக நேரடியாக வெயில் படும் பணிகளில் இருப்பவர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ள நிலையில் வெப்ப அலை காரணமாக உயிரிழப்புகளும் ஏற்பட்டு வருகின்றன. அந்த வகையில் சென்னையில் கட்டட தொழிலாளி ஒருவர் உயிரிழந்த சம்பவம் பொதுமக்களை அதிர்ச்சியடைய செய்திருக்கிறது. சென்னை மீஞ்சூர் பகுதியில் புறவழிச்சாலையில் கட்டடப் பணியில் ஈடுபட்டு வந்த வடமாநில தொழிலாளியான இருபத்து ஐந்து வயது சச்சின் என்பவர் வெப்ப அலையால் பாதிக்கப்பட்டு பணி செய்து கொண்டிருக்கும் போதே மயங்கி விழுந்தார். இதனையடுத்து அவர் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். மருத்துவர்கள் அவருக்கு தீவிர சிகிச்சை அளித்த நிலையில் சிகிச்சை பலனின்றி ஞாயிற்றுக்கிழமையன்று உயிரிழந்தார். ஏற்கனவே அந்த இடத்தில் பணிபுரியும் விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் கிராமத்தைச் சேர்ந்த முப்பத்து ஐந்து வயதான கட்டட தொழிலாளி ஹீட் ஸ்ட்ரோக்கால் பாதிக்கப்பட்டு சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். கடந்த மே ஒன்றாம் தேதி கட்டட வேலையில் ஈடுபட்டிருக்கும் போது மயங்கி விழுந்த அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவருக்கு கணையம், கல்லீரல் மற்றும் சிறுநீரகம் பாதிக்கப்பட்டது. தீவிர சிகிச்சைக்கு பின்னர் உயிர் பிழைத்த அந்த தொழிலாளிக்கு மருத்துவர்கள் தொடர்ந்து சிகிச்சை அளித்து வருகின்றனர். இதேபோல் மதுரை மாவட்டம் மேலூர் அருகே வெயிலின் தாக்கத்திற்கு கேரளாவைச் சேர்ந்த ராஜேஷ்குமார் என்ற லாரி ஓட்டுநர் உயிரிழந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. துவாக்குடியிலிருந்து கரூருக்கு காற்றாலை உபகரணங்களை கனரக வாகனத்தில் எடுத்து சென்ற அவர் தும்பைப்பட்டி என்ற இடத்தில் வாகனத்தை நிறுத்திவிட்டு ஓய்வறையில் படுத்து உறங்கியுள்ளார். மாலையில் அங்கிருந்தவர்கள் அவரை எழுப்பிய போது அசைவற்று கிடந்ததால் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸிற்கு தகவல் தெரிவித்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு வந்த ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் ராஜேஷ்குமாரை பரிசோதித்த போது அவர் ஏற்கனவே உயிரிழந்துவிட்டது தெரிய வந்தது. வெயில் காலங்களில் தண்ணீர் அதிகம் அருந்த வேண்டும் என்றும் குறிப்பாக பானை தண்ணீர் அல்லது ஐஸ் வாட்டர் போன்ற குளிர்ந்த நீரை அருந்த வேண்டும் எனவும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். அதேபோல இறைச்சி மற்றும் எளிதில் ஜீரணம் ஆகாத புரோட்டீன் அதிகமுள்ள உணவுகளை தவிர்க்க வேண்டும் எனவும் கூறியுள்ளனர். வெயில் அதிகம் உள்ள நேரங்களில் வெளியில் வேலை செய்வதை தவிர்க்க வேண்டும் என தெரிவித்துள்ள மருத்துவர்கள் இளநீரை பருகுவதன் மூலம் உடலுக்கு தேவையான நீர்ச்சத்துக்கள் கிடைக்கும் எனவும் நுங்கு பழங்களை அதிகம் உட்கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளனர். காலை பத்து மணி முதல் மாலை நான்கு மணி வரை உடற்பயிற்சி செய்வதை தவிர்க்க வேண்டும் என்றும் சிறுவர்கள் இந்த நேரங்களில் வெளியில் விளையாடாமல் இருக்கும்படி பார்த்துக் கொள்ள வேண்டும் என்றும் மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர்.
கூடிய வரைக்கும் உங்களுக்கு குளிர்ந்த நீர் எடுத்துக்கிறது நல்லது. ஐஸ் வாட்டர் கிடைக்குமானா ஐஸ் வாட்டர் எடுத்துக்கோங்க. ஐஸ் வாட்டர் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நம்ம மணல் கொட்டி அது மேலே மண்பானையை வச்சு அதில் தண்ணி வைப்பாங்க. இந்த வெயில் காலத்தில் குளிர்ந்த நீர் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த நுங்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அது வந்து நிச்சயமாக வந்து உங்களை உடம்பை நம்முடைய வெப்பத்தை குறைக்கும். அதே மாதிரி இளநீர், இளநீரில் வந்து கிட்டத்தட்ட பிளட்டில் இருக்கக்கூடிய அளவுக்கு எல்லா எலக்ட்ரோலைட்ஸும் கரெக்டான விகிதத்தில் இருக்குது. ஸோ உங்களால் முடியுமானால் வயதானவர்கள் நிச்சயமாக ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது இளநீர் குடிக்கிறது ரொம்ப நல்லது. ஜிம்மில் போய் வெயிட் தூக்குறவங்க அவங்கெல்லாம் இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஹீட் வந்து வயதானவர்களை ரொம்ப பாதிக்கும், சின்ன குழந்தைகளை ரொம்ப பாதிக்கும். சின்ன பசங்க கூடிய வரைக்கும் விளையாட இந்த சின்ன குழ டாட்லர்ஸ் அப்புறம் சின்ன சில்ட்ரன் அவங்களெல்லாம் கூடிய வரைக்கும் விளையாட விடக்கூடாது. காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் நாலு மணி வரைக்கும் வெளியில் விளையாடக்கூடாது. அவங்க விளையாடினா என்ன ஆகும்னா ஹீட் எக்ஸாஷன்ன்றது ஏற்படும். உடம்புல இருந்து வேர்வைகள் கொட்டும்.
வெப்ப தாக்கத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடலில் நூறு டிகிரிக்கும் மேல் உஷ்ணமடையும் என்பதால் காய்ச்சல் என நினைத்து மருந்துகளை கொடுக்கக்கூடாது என்றும் வெப்ப அலையால் பாதிக்கப்பட்டவர்களை உடனடியாக நிழலில் அமர வைத்து அவர்களுக்கு ஐஸ் வாட்டர், ஜூஸ் போன்றவற்றை கொடுக்க வேண்டும் எனவும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் பாதிக்கப்பட்டவருக்கு வாந்தி ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல வேண்டும் எனவும் தெரிவித்துள்ள மருத்துவர்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒவ்வொரு உறுப்புகளாக செயலிழக்க வாய்ப்பிருப்பதால் சுய வைத்தியம் செய்ய முயற்சிக்க கூடாது என்றும் மருத்துவர்கள் கூறியுள்ளனர்.
இந்த மாதிரி ஒருத்தர் வந்து மயங்கி விழுந்துட்டார் அப்படின்னா உடனடியாக அவரை ஒரு இதில் வைங்க, ஒரு நிழலுக்கு அழைச்சிட்டு போங்க. கூடிய வரைக்கும் ஏசி ரூம் இருந்ததுன்னா அங்கே வைங்க. ஒரு ஃபேன் போட்டு அவர் மேலே தண்ணி ஊற்றுற மாதிரி வச்சுட்டு ஃபேனை ப்ளோ பண்ணுற மாதிரி பண்ணுங்கள். அதுவே வந்து ஹீட்டை கொஞ்சம் டிசிபேட் பண்ணும். ஸோ உடனடியாக வாய் வழியில் எதுவும் ஆகாரம் கொடுக்கக்கூடாது. நினைவு ஒருத்தருக்கு தப்பி போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் ஆகாரம் கொடுக்கக்கூடாது. கொடுத்தீங்கன்னா அது நேரடியாக லங்ஸ் உள்ளே போயிடும். அது கூடிய வரைக்கும் அவாய்ட் பண்ணணும். ஃபீவர் இருக்குன்ன உடனே உடனே பேராசிட்டமால் கொடுக்கக்கூடாது.
இவருக்கு காரணம் ஃபீவர் வந்தது ஹீட்னால வந்திருக்குன்றது தெரியும். அப்போ அதை மாதிரி வைத்தியம் பண்ணக்கூடாது. ஸோ இது அந்த விழிப்புணர்வு தான் வேணும் சார். சரி, ஒருவேளை ஒரு பேஷண்ட்டு நினைவு தப்பி அழைச்சிட்டு போய் நீங்கள் ஒரு டாக்டர்கிட்ட அழைச்சிட்டு போகிறீங்கன்னா அவர்கிட்ட சொல்லணும், என்ன காரணம் தெரியாது சார், அவர் மயங்கி விழுந்தார் அப்படின்னா டாக்டர் வந்து ஓ ஹீட் ஸ்ட்ரோக்காக இருக்குமா இல்லை ஹீட் எக்ஸாஷனாக இருக்குமான்னு யோசிச்சு பண்ணணும். ஸோ வழக்கமாக ஒரு ஃபீவர் அப்படின்ன உடனே நாங்கள் வந்து என்ன நினைப்போம், ஏதோ உடம்புல இன்ஃபெக்ஷன் நினைப்போம். இந்த காலகட்டத்தில் அது முதல்ல அதை நினைக்கக்கூடாது, அதுதான் சரியா. ஒருத்தர் வாமிட்டிங் இருக்குது ஒருத்தருக்கு அப்படின்னாலே நீங்கள் வந்து வீட்டில் வச்சு பார்க்கக்கூடாது, தயவு செஞ்சு ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போங்க. அதுதான் சைன்.
தமிழ்நாட்டில் ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலின் போது வாக்களிக்க சென்றவர்கள் வெயிலின் தாக்கம் காரணமாக மயங்கி விழுந்து உயிரிழந்த நிலையில் தற்போது சென்னை மற்றும் மதுரையில் இரண்டு பேர் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மருத்துவர்கள் தரும் ஆலோசனைகளை உரிய முறையில் கடைபிடிப்பதன் மூலம் இதுபோன்ற உயிரிழப்புகளை தவிர்க்க முடியும்.